ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சோண்டு பல்லாரி வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இங்கே வந்து ஒரு மூணு தக்காளி, பெரிய தக்காளி மூணு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, மூணு பச்சை மிளகா. இது வந்து முட்டை மசாலா பொடி நான் கடையில் வாங்கி போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள மசாலா இருந்தாலும் போடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கறி மசாலா பொடி கொஞ்சம் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போடணும். நெக்ஸ்ட் வந்து முட்டை வந்து அடுப்பில் வந்து வேகுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிண்டிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது பாருங்க, நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்கா தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வெ உருளைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் வேகணும். அதனால் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு முட்டை மசாலா போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ தடவை முட்டையை போட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், அவ்வளோதான் முட்டை குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.